ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி சனிக்கிழமையான இன்று டிசம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி திதி மூணு முப்பத்தி ரெண்டு காலை வரை திரையோதசி, பின்னர் சதுர்தசி. நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் பத்து பதிமூணு இரவு வரை, பிறகு கேட்டை. யோகம் சூலம் பத்து இருபத்தி மூணு இரவு வரை, அதன் பின் கண்டம். கரணம் கரசை மூணு நாலு இரவு வரை, பிறகு வனசை மூணு முப்பத்தி மூணு காலை வரை, பிறகு பத்திரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைக்கு சமநோக்கு நாள், பிறை தேய்பிறை. இன்னைக்கு நல்ல நேரம் காலை ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரை, மாலை நாலே முக்கால்லேருந்து ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரை, மாலை ஒம்பதரை மணிலேருந்து பத்தரை மணி வரை. ராகு காலம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை, குளிகை ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரை, யமகண்டம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை. இன்னைக்கு சனி பிரதோஷம். மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால் சுவாமி, அரியக்குடி ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள், திருமாலருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் தலங்களில் அலங்கார திருமஞ்சன சேவை. இன்று கருட தரிசனம் பண்ணுவது மிகவும் நன்று. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பிரதோஷம். இன்னைக்கு சந்திராஷ்டமம் ரேவதி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு, சூரிய உதயம் ஆறு ஒன்றுக்கு. கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு, KADAGAM த்தில் செவ்வாய், KANNI யில் கேது, VIRUCHIGAM த்தில் புதன், DHANUSU ல சூரியன், MAGARAM த்தில் சுக்கிரன், KUMBAM த்தில் சனி, MEENAM த்தில் ராகு. சனி பிரதோஷத்துக்கு நாம் நந்தி பகவானையும் சிவபெருமானையும் வணங்கினால் இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் இல்லாமல் மட்டுமல்லாமல் முந்தைய பாவ பிரிவுகள் செய்த பாவங்களும் தீர்ந்துவிடும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. சனி பிரதோஷத்தில் சிவபெருமானை எப்படி வழிபட வேண்டும், அதனால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பிரதோஷ நாள்களில் சனி பிரதோஷத்தில் நந்தி பகவானையும் சிவபெருமானையும் வணங்கினால் எத்தனை ஜென்மத்தில் உள்ள பாவங்களும் தீர்ந்துவிடும். அந்த நந்தி பகவானை சிவனை வணங்கினால் அனைத்து வகை நன்மைகளும் வந்து சேரும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதில் குறிப்பாக சனி பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை வரும் சகல பாவங்களை நீக்கி வீட்டில் சுபிஷங்கள் ஏற்படும். சனி மகா பிரதோஷத்தை அன்னைக்கு அற்புதமான நாள். இன்னைக்கு நாளில் போனீங்கன்னா ஒரு வருட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். சனிக்கிழமை வரக்கூடிய இந்த பிரதோஷம் மிகப்பெரிய உன்னதமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த சிவலிங்கத்தை அலங்கரித்து வழிபடுறாங்க இல்லையா, அன்னைக்கு பக்கத்தில் இருக்க சிவாலயங்களுக்கு சென்று மூணு ஏழு ஒம்பது அப்படியே அபிஷேக பொருளை நந்திகேஸ்வரருக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. வீட்டில் இருந்து இந்த தயிர் சாதம், எலுமிச்சை பழ சாதம்லாம் கொண்டு போய் தானம் பண்ணிங்க அப்படின்னா இந்த சனி நாள் வருகின்ற கெடு பலன்கள் அப்படிங்கிறது மிகவும் குறையும். இப்போ ஏழரை சனி இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்க, இனி வருகின்ற ஏழரை சனி மேஷ ராசிக்காரங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு பிரதோஷங்களும் வழிபடுறது ரொம்ப நல்லது. மகர ராசிக்காரங்களும் கொடுக்கலாம். ஏன்னா விடப்பட விடுப்பும் போது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்து விட்டு செல்வதற்காக இந்த தான தர்மங்களை பண்ணும்போது நல்ல ஏற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். சனி நாள் வருகின்ற தொந்தரவெல்லாம் நீங்கி சுபிட்ச பலன்களை இந்த சனி மகா பிரதோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். சனி மகா பிரதோஷத்தப்போ விரதம் இருந்து இந்த மாதிரி அன்னதானம் பண்ணுறவங்களுக்கு சனினால் ஏற்படுகின்ற துன்பங்கள் அப்படிங்கிறது நீங்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக கண்டிப்பாக உருவெடுக்கும். இன்னைக்கு சிவனை வழிபடுங்கள். அதோடைய விஷயங்களை எல்லாம் நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு வரும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இந்த சனி பிரதோஷ வழிபாடு உங்களை மென்மேலும் பெரிய ஒரு மனிதராக, பக்குவப்பட்ட மனிதராக, வெற்றியாளராக இந்த மகா ஈஸ்வரனை வேண்டுபவர்களாக நீங்கள் பாருங்கள். அந்த இடத்துல ஒரு பெரிய ஆளாக அவங்கள ஆக்குவாங்க. அவங்க வார்த்தைகளில் ரொம்ப பிரகாசம் இருக்கும், ஒரு தேஜஸ் இருக்கும். அவங்கள அவங்க கண்டு எல்லாம் மிரள்வாங்க. சிவபக்தர், உண்மையான சிவபக்தருக்கு எல்லாமே அடிபணிவாங்க. ஏன்னா அவரு அவர்கிட்ட நம்ம அடிபணிஞ்சிட்டோன்னா நம்மளுக்கு நிறைய பேர் நம்மளை பெரிய ஆளாக பார்ப்பாங்க. இது உண்மையாக நடக்கக்கூடிய அனுபவ ரீதியான உண்மை. மகா பிரதோஷத்தன்னைக்கு சிவ பெருமாளை சிவபெருமானை நந்திகேஸ்வரர் மனதார வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அதிசய மாற்றங்களை கண்கூடாக பார்ப்பீர்கள். இது அனுபவ உண்மை. அதனால் இதை பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியாளராக வாழ்த்துகின்றேன். அப்போ இப்போது சந்திரனை அடிப்படையாக கொண்டு ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்களுக்கு மேன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு போட்டி தேர்வுகளில் வெற்றி, உத்தியோகத்தில் நல்ல ஒரு பெயர் புகழ் அப்படி கிடைக்கக்கூடிய ஸ்தான பிராப்தம், பட்டம் பதவி புகழ் அப்படிங்கிறதெல்லாம் இயற்கையாகவே இன்னைக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய அசுவினி நட்சத்திரத்துக்காரங்க மட்டும் இன்னைக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். இவங்க மட்டும் ஒரு ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா இன்னைக்கு புது முயற்சிகள் அப்படிங்கிறத எடுக்க வேண்டாம்.
அன்றாட பணிகளை நீங்கள் செய்து வாருங்கள். அதுக்கு தடை தாமதங்களை விலக விநாயகர் வழிபாடும், மாலை நேரங்களில் பிரதோஷ வழிபாடு வெற்றிகளை கொடுக்கும். உங்கள் பிரம்மாண்ட வெற்றிக்கு அது துணை புரியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வெகு தூர பயணங்கள், இரவு நேர பயணங்களை அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க தவிர்த்து வர்றது ரொம்ப நல்லது. கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷப ராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு வழிபட வேண்டிய எல்லா விஷயங்களையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா திருத்தலங்கள் சரியாக தேர்ந்தெடுத்து நீங்கள் போகிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்லது. இன்னைக்கு அனைத்து துறைகள்லையுமே உங்களுக்கு வாகை சூட போகிறீர்கள். மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது, பிரம்மாண்ட வெற்றி காத்து. உத்தியோகத்தில் பட்டம், பதவி, புகழ் அப்படிங்கிறதெல்லாம் அலங்கரிக்கக்கூடிய நல்ல நாள். ரிஷபராசிக்காரங்களுக்கு மேன்மைகள் அதிகரிக்கும், வெற்றிகள் வசமாகும். உங்களுடைய முயற்சிகள் யாவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக முடியும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக நந்திகேஸ்வரரை வழிபடுறது ரொம்ப நல்லது. ஒரு மூணு ஏழு ஒம்பது ஆகிய பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்வது, அபிஷேக பொருளை கொடுப்பது சிவாலயங்களுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்க நட்பு வட்டாரங்கள் விரிவடையக்கூடிய ஒரு நாள். மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. நட்பு ஆதரவு, குடும்பத்துடைய ஆதரவு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். நட்பு வட்டாரத்தில் உங்கள் பெயர் புகழ் அப்படிங்கிறது அதிகரிக்கும். மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு சாத்தியமாகும். நட்பினால் ஒரு சில புது நட்பினால் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். பழைய நட்பு வருகையினால் மலரும் நினைவுகள் இன்னைக்கு உங்களுக்கு அடைவீர்கள். உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள். அதே மாதிரி உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யம் அப்படிங்கிறது நல்ல சிறப்பான ஒரு மாற்றங்கள் ஏற்படும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மாலை வேளைகளில் மகா ஈஸ்வரனை பிரதோஷ வழிபாடு பண்ணும் போது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட வெற்றியை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீரும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கடக ராசிக்காரங்க போட்டி பொறாமைகள் அப்படிங்கிறதெல்லாம் விலகக்கூடியதாகும். போட்டி தேர்வில் எதுனா இருந்தால் உங்களுக்கு ஃபேவரான நாளாகும். ஜெயிச்சு வருவீங்கிறதும் கடகராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பலன். மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு வசமாகும். போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். அனைத்து துறைகளிலுமே மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கடகராசிக்காரங்க கண்டிப்பாக பார்ப்பீர்கள். கடகத்துக்கு இப்போது கொஞ்சம் டைம் சரியில்லைன்னா கூட சில முயற்சிகள் மூலியமாக வெற்றிகளை சாத்தியமாக்குவீர்கள். உத்தியோகத்தில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். கைக்கு வராத பணம்லாம் இப்போ கைக்கு வரும். நிறைய பணம், பொருளாதார ரீதியான இழப்புகள் எல்லாம் சரி கட்ட போறீர்கள். இது மிகப்பெரிய ஒரு உன்னதமான நல்ல நாளாக இன்னைக்கு கடகராசிக்காரங்களுக்கு இருக்குது. மாலை பொழுதுகளில் சந்திரனை வழிபடுறதும் மகா ஈஸ்வரனை நந்திகேஸ்வரரை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்துக்கு ஒன்று. அபிஷேக பொருளை ஒரு மூணு ஏழு ஒம்போதுன்ற கணக்கில் கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல பெரும் வெற்றிகளை பெறக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்ம ராசிக்காரங்க சுகபோக வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு உண்டா. லக்ஸூரியஸ் ஃபீல் கிடைக்கும். கம்ஃபர்டபுள் ஜோனில் இருப்பீங்க இன்னைக்கு. உங்களுக்கு இரநூறு பர்சன்ட் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய சிம்மராசி. கணவன் மனைவி கூட சிறு சிறு பிணக்குகள் ஏற்படும், அதன் பின் சரியாகும். சிம்மராசிக்காரங்க ஒரு நிம்மதியான விஷயம் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் மெடிடேஷன் அப்படிங்கிறத நீங்கள் கீப்பப் பண்ணிட்டே வாங்க. ஏன்னா கண்டக சனிக்கு அப்புறம் அஷ்டம சனி வரப்போகுது. அதுக்கான தயார்படுத்தி கொள்ளுங்கள். அதை வந்து எதிர்கொள்ள தயாராக இருக்கிறது மெடிடேஷன் தான் இம்பார்ட்டன்ட். இப்போத்துலேருந்தே சில சலனங்கள் கவலைகள் ஏற்படும். அதை வந்து நீங்கள் பெரிய மென்ஷனாக எடுத்துக்காதீங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் சூரிய ஆக பிரகாசிக்க போகிறீர்கள். இந்த காலங்களில் நீங்கள் எப்படி சமாளிக்கணும்னு இன்றைக்கி அதுக்கான யுக்திகளை கண்டுபிடிப்பீர்கள். சிம்மராசிக்காரங்களுக்கு வழிபாடாக மகா ஈஸ்வரனை மாலை பொழுதுகளில் வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை க கொடுக்கும். இப்போது நல்ல வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வழிபாடாக இது இருக்கும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்க தன பிராப்தம் உண்டாகும். இன்னைக்கு எங்கெங்கேயோ இருந்து பணம் வரும். லோன் கேட்ட இடத்துலலாம் லோன் கிடைக்கும். ரொம்ப ராசியான நாள் அப்படின்னு சொல்லலாம். தனம் மட்டும் இல்லை, உங்களுக்கு புகழ், வெற்றி, பொருளாதார ரீதியான ஒரு வெற்றிகள் அப்படிங்கிறதெல்லாம் சாத்தியமாகும். கன்னிராசிக்காரங்களுக்கு உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக அமையும். கன்னிராசி ஒரு நல்ல செய்திகள் உங்கள் வீடு தேடி வரும். மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கு. கன்னிராசிக்காரங்களுக்கு புதிய வருமானம் ஈட்டக்கூடிய பல வழிகளில் உங்களுக்கு முயற்சிகளை வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக மகா ஈஸ்வரனை வழிபடும் போது அபிஷேக பொருளை கொடுத்து தானமாக கொடுத்து வருவதனால் நல்ல மாற்றங்கள் முன்னேறுது. இன்னைக்கு தயிர் சாதம் அப்படிலாம் தானம் பண்ணிங்கன்னா பழைய கணக்கில் உள்ள பாவ கணக்குகள் எல்லாம் கழிந்து புதிய ஒரு மாற்றங்களும் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. THULAM ராசிக்காரங்க வரவுகள் அதிகரிக்கக்கூடிய, எங்கெங்கேயோ இருந்து பணம் வசூலாகும். இன்னைக்கு ஏற்கனவே கொடுத்தவங்ககிட்ட இருந்து பணம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். இன்னைக்கு பெரிய மெற்றிகள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பிராப்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். THULAM ராசிக்காரங்களுக்கு வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினம். அவசர அவசரமாக செய்யக்கூடிய சில விஷயங்களில் பிரச்சனைகளுக்கு முடிவுக்கு வரும். THULAM ராசிக்காரங்களுக்கு முழு முதற் கடவுளான விநாயகரை வழிபடுறது மென்மேலும் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். உங்கள் படிக்கின்ற குழந்தைங்களாக இருக்கும் போது ஒரு சில மந்த நிலையெல்லாம் இப்போ வந்து சுறுசுறுப்பாவார்கள். அதிக முயற்சிகள் வெற்றிகளை கொடுக்கும். கடினமான முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. விருச்சிக ராசிக்காரங்கள் முயற்சிகள் திருவினையாக்குங்கிற பதிலுக்குப்படி உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக, தனத்தை விருத்திப்படுத்தக்கூடியதாக, உங்கள் குடும்ப சந்நிதி சந்ததி எல்லாம் பெருகக்கூடியதாகவும் இன்னைக்கு அந்த பிராப்தம் உண்டு. திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது இன்னைக்கு நடக்கும். காதலில் வெற்றி கிடைக்கும். இல்லறம் நல்லறமாக விளங்கும். கணவன் மனைவிக்கிடையே உள்ள வேறுபாடுகள் எல்லாம் கலைந்து மிக முக்கியமான நல்ல முடிவுகளை இன்னைக்கு விருச்சிக ராசிக்காரங்க எடுப்பீங்க. இன்னைக்கு மாலை பொழுதுகளில் சிவபெருமானுடைய வழிபாடு மூணு ஏழு ஒம்பது ஆகிய அபிஷேக பொருளை அந்த எண்ணிக்கையில் கொடுத்து வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீரும். விருச்சிக ராசிக்காரங்க கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. DHANUSU ராசிக்காரங்க உயர்வு உங்களுக்கு வாழ்க்கையில் உரிதாகும். உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் எல்லாம் மற்றவர்களுக்கு மதிப்பு மரியாதை கூடக்கூடிய நாள். உங்கள் ஸ்டேட்டஸ் ரெக்கக்னேஷன் இன்னைக்கு கிடைக்கும். DHANUSU ராசிக்காரங்க எதை பற்றி யோசித்தாலும் அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணியே ஆவாங்க. DHANUSU ராசிக்காரங்களுக்கு அதுக்கு உண்டான உன்னதமான நல்ல நாள். பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி DHANUSU ராசிக்காரங்க தெய்வ வழிபாடாக மகா ஈஸ்வரனை மாலை பொழுதுகளில் வழிபடுறது நல்ல மாற்றங்களை ஏற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்க ஃப்யூச்சரை பற்றி கவலைப்படுவீங்க. இன்னோசண்ட்டான நீங்கள் ஒரு சில விஷயங்களில் இன்னோசன்ஸாக விளையாட்டுத்தனமாக செய்கிற விஷயம்லாம் இன்றைக்கி கவலையை கொடுத்துருக்கோம். அதை பற்றி எதுவுமே நீங்கள் மனசில் வைக்காமல் பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். அப்போ தான் வருகின்ற காலங்கள் உங்களுக்கு மேம்பட்ட காலங்களாக கண்டிப்பாக உருவாகும்.
என்ன தசாபுத்தி நடக்குதோ அதுக்கு பொறுத்து பலன் மாறும். சில பேருக்கு சனி திசையெல்லாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் சிரமப்படக்கூடியதாக இருக்கும். அதனால கவலைகளை விடுத்து வெற்றிகளை பெறுவதற்கு எல்லா சூட்சும பலன்களையும் நீங்கள் உண்டாக்கக்கூடிய நல்ல நாளாக மகர ராசிக்காரங்களுக்கு இருக்குது. MAGARAM சிகரத்தை நோக்கி மகர ராசிக்காரங்களுக்கு மென்மேலும் மேன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். மகரத்துக்கு கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்க லாபங்கள் அதிகரிக்கும். செய்தொழிலில் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். ஸ்டார்ட் அப் பண்ண போகிறாங்க, தயவுசெய்து ஜென்ம சனியில் ஸ்டார்ட் அப் பண்ணாதீங்க. பொதுவாகவே அது எந்த ஒரு செயலும் ஜென்ம சனியில் செய்யக்கூடாது. ஸ்டார்ட் அப் பண்ணிங்கனாலே அது பிரச்சனையில் தான் முடியும். கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. எதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு நூறு முறை யோசித்து செயல்படுங்க. கும்பராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வழிபாடுகள், மகா ஈஸ்வரனை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். கும்பராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க மகா ஈஸ்வரனை வழிபட்டு மூணு ஏழு ஒம்பது எண்ணிக்கையில் பிரதோஷ அபிஷேக பொருட்களை கொடுக்கறது நல்ல ஒரு வெற்றிகளை கொடுக்கும். மீன ராசிக்காரங்க ஜெயத்தை உண்டாக்கக்கூடிய நாள். ஆனால் ரேவதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமனால முக்கிய முடிவுகள், புதிய முயற்சிகள், அது மாதிரி இரவு நேர பயணங்கள், தூர தேச பயணங்கள்லாம் தவிர்க்கிறது நல்லது. இல்லைங்க பயணங்கள் போய் தான் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக விக்னேஸ்வரரை வேண்டி, விநாயகமூர்த்தியை வேண்டி உங்களுடைய விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணுங்க. அது நல்லதை கொடுக்கும். மீனராசிக்காரங்களுக்கு மற்றபடி உத்திரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஜெயத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான நாள். முக்கிய முடிவுகளை எடுக்கலாம் தாராளமாக. மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி மீனராசிக்காரங்க. ஆனாலும் திசாபூத்தி ரீதியாக உங்களுடைய ஜாதகத்தை கணிக்கும் போது மட்டும்தான் உங்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் கிடைக்குமா, ஐம்பது சதவீத பலன் கிடைக்குமான்னு அதில் தான் பார்த்து சொல்ல முடியும். அதனால் அஸ்ட்ரோ கன்சல்டேஷன் ஜோதிட ஆலோசனைக்கு என் நம்பருக்கு கால் பண்ணலாம். தாராளமான ஒரு துல்லியமான நல்ல பலனை உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவோம். மீனராசிக்காரங்கள் கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்ற பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். எனக்கிட்ட தனிப்பட்ட முறையில் நீங்கள் உங்களுடைய ஜோதிடத்தை ஆலோசனை செய்து துல்லியமான பலன்களை பெற முடியும். அனைவருக்கும் அனைத்து விதமான நலன்களும் பலங்களும் பெருக நான் வாழ்த்துகின்றேன். மிகப்பெரிய நாளாக இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி கன்சல்டேஷன் பண்ணும்போது வாட்ஸ்அப்பில் உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. அது மூலிமா நிறைய நற்பலன்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்க அது ஈஸியாக இருக்கும். நன்றி.